வைகுண்டபுரவாசம். அப்படி சர்வ வேத விசாரம் சர்வ பாப நிகரம், சர்வ வேதங்கள்னாலேயே அறியப்படக்கூடியவர், சர்வ பாப நிகரம் நம்முடைய பாபத்தெல்லாம் பொசுக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் அவர் எப்படி இருக்கா? மகர குண்டல தர மதன கோபாலம், மகர குண்டலம் அணிஞ்சிட்டு இருக்கான். இப்படி ஆச்சரியமா அப்படி கைய அப்படி கீழே காமிச்சுண்டு திருவடியை காமிச்சு நிற்கக்கூடிய திருமலையில் இருக்கக்கூடிய சொரூபமா மகர குண்டல பக்த போஷக ஸ்ரீ புரந்தர விட்டலம் அப்படிப்பட்டதான பெருமாள்னு பாகவதாலாம் பாடியிருக்கா இல்லையா? அந்த மாதிரியான பெருமாளா திருவேங்கடமுடையான். அந்த கோவிந்தனையே ஆண்டாள் வந்து கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து பாசுரத்துல குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்னு கோவிந்தனை ஸ்துதி பண்றா. மற்றொரு பாசுரத்துல கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னு சொல்லும் பொழுது கூடாரை யார் யார் வந்து கூடலையோ அப்படின்னா பகவத் சம்பந்தமான விஷயத்துல யார் கூடலையோ அவள்லாம் வெல்லக்கூடியவன் எம்பெருமான், வெல்லும் சீர் கோவிந்தா. கறவைகள் பாசுரத்துல சொல்லும் பொழுது கிருஷ்ணா எனக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை, கர்மயோகம் பண்ணி ஞான யோகம் பண்ணி உன்னிடத்துல அடையணும்னு என்னால முடியலப்பா. கறவைகள் பின் சென்று, நாங்கெல்லாம் பசுக்கன்று பின்னாடி போவோம், நாங்க வேற எங்கேயும் திவ்ய தேசமா போக தெரியாது. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். காணம்னா காடு, பாட்டு இல்ல. காணம் சேர்ந்து உண்போம். அந்த எங்கேயாவது காட்டுக்கு பசுமாடு கன்றுகள் எங்க போறதோ அங்க போவோம். அங்க நாங்க என்ன தயிர் சாதம் கொண்டு வந்திருக்கோமோ, நாத்தங்காய் கொண்டு வந்திருக்கோமோ, என்னென்ன ஊறுகாய் கொண்டு வந்திருக்கோமோ அதை வச்சுன்னு ஒரு ஓரமா சாப்பிடுவோம். உட்காந்து சாப்பிடணும், பரிசேச்சனை பண்ணி சாப்பிடணுங்கிற நியமம் தெரியாதுப்பா. அதனால நின்றுண்டே சாப்பிடுவோம், போயிண்டே சாப்பிடுவோம். அதனால எங்களுக்கு பசுமாடு கன்றுகள் மேய்க்கிறது தான் முக்கியம். அதனால காணம் சேர்ந்துண்போம். ஏன்னா எங்களுக்கு அறிவு இல்லைப்பா, ஞானம் இல்லை, உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கான அறிவு இல்லை, அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம். ஆனாலும் கிருஷ்ணா எதுக்கு உன்னிடத்துல கேட்கிறேன்னு தெரியுமா? ஆய்க்குலத்து உந்தன்னை பெருவி பெருந்தனை, நீ எங்களுடைய குலத்துல வந்து நீ பிறந்திருக்கியே, அதுக்காக உன்னிடத்துல கேட்கிறேன். உந்தன்னை பெருவி பெருந்தனை, அந்த பாக்கியத்தை நாங்க பெற்றிருக்கோம், புண்ணியம் யாமுடையோம். அதனால நீ வந்து அறிவில்லாத எங்களுக்கு குறைவொன்றும் இல்லாத நீ அனுகிரகம் பண்ணணும். அறிவொன்றும் இல்லாத நாங்கள் குறைவொன்றும் இல்லாத நீ, அறிவில்லாத நாங்கள் குறைவில்லாத நீ, அறிவு ஒன்றுமே இல்லாத நாங்கள் குறை ஒன்றுமே இல்லாத நீ, எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிறா. அப்புறம் கோவிந்தனையே விவாகம் பண்ணிக்கிறா அப்படிங்கிறது தான் கோதையும் கோவிந்தனும் அப்படின்னு சொல்லி இதனாலையும் இந்த 2 மணி நேரமும் நம்ம அனுபவிச்சதுங்கிறது பெரிய பிராப்தம். பெருமாளுடைய திவ்ய அனுகிரகம். அடியனுடைய குருநாதனுடைய திருவடிவாரத்துல காலக்ஷேபம் பண்ண விஷயத்தை பகிர்ந்துண்ட இந்த கல்யாணபுர சுவாமி எங்களோட கலைமாமணி விருது பெற்றவர் ஆராவமுதாச்சார் சுவாமி போட்டதான ஒரு பிச்சை தான் இவ்வளவு தூரம் சொல்றேன் பாடுறேன்னா அவர் போட்ட பிச்சை. அவருடைய திருவடிவாரத்தை இங்கிருந்தே நான் தியானம் பண்ணிட்டு இதை அவருக்கு சமர்ப்பணம் பண்றேன் அப்படின்னு சொல்லி பூர்த்தி பண்ணிக்கிறேன். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். பவனஜ சுதி பாத்திர பாவன சரித்திர சுதி பாத்திர பாவன சரித்திர ரவி சோம பரநேத்திர ரமணீய காத்ரா சீதா கல்யாண வைபோகமே கோதா கல்யாண வைபோகமே.
ஒரு 2 நிமிஷம் நமஸ்காரம். திருவோண மகோத்சவம் 60வது ஆண்டாக பீடு நடை போட்டு நடந்துருக்கு. இன்னைக்கு ஒரு அருமையான நிகழ்ச்சி, புதுமையான ஒரு தலைப்பு, கோதையும் கோவிந்தனும். யாரு? கல்யாணபுரம் ஆராவமுதாருடைய பிரதம சீடர் இவர். பின்னாடி உபன்யாசம் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தார். இப்ப அவரோட சேர்ந்துட்டு நிறைய கத்துண்டு இன்னும் கத்துட்டு இருக்கார். இன்னும் அவர்கிட்ட சிஷ்யனாக போயிட்டு இருக்கார். இந்த அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தார். அவர் உங்கள் எல்லோர் சார்பிலும் எங்களுடைய சொந்த சார்பிலும் நன்றியை தெரிவித்து அவர் கௌரவிக்கப்படுகிறார். வயலின் வித்தகர் திரு ராம்ஜி அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்.